என்ன சொல்றது, ரொம்ப சாதுரியமா ரொம்ப சுயநலக்காரனா இருக்க முடியாம இல்ல, அப்படி இருக்க தெரியாம இல்ல, அவன் இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்து அவன் அப்படி ஒரு குழந்தையா இருக்கிறான். அதை வந்து நம்ம அங்கீகரிக்கிறது இல்ல. ஒண்ணு ஆமா, நம்ம அவனை யூஸ் பண்ணிட்டு அவனை முட்டாள் நினைச்சுக்கிறோம் நம்ம.
யூஸ் பண்ணிக்கிறோம்.
அவனும் விட்டு கொடுப்பான், சரி அவனுங்க என்ன பண்ணிட்டு போட்டும் போ அப்படின்னு விடுற ஆளுதான், மன்னிச்சு விடுற ஆளுங்க தான் அவங்க.
ஏதோ பண்ணிட்டு போ.
இன்னொன்னு, ஒரு சமூக பிரச்சனைக்காகவோ ஒரு பொது பிரச்சனைக்காக இறங்கி போராடுறவனை நம்ம வந்து எப்பவுமே வந்து என்ன நினைச்சுக்கிறோம், வேலை இல்லாதவன், அவனுக்கு வந்து பிழைக்க தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
கரெக்ட்
உனக்கு சேர்த்து அவன் போராடிட்டு இருக்கான்.
கரெக்ட்
100 பேர், 1000 பேர், லட்சம் பேர் செய்ய வேண்டியதுதான் அங்க ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும். அவன் ஆபீஸ்க்கு லீவ் போடணும், அவன் கடன் வாங்கணும், ஒரு ஈவன் ஒரு பிட் நோட்டீஸ் அடிக்கணும்னா கூட அவன் கடன் வாங்கி போராடி தான் அதை செய்யணும். நீங்க அவனை மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவனை வந்து நம்ம டீஸ் பண்ணக்கூடாது, அவனை அதோ வேலைத்தவன் நம்ம நினைச்சிடக்கூடாது.
பண்ண. கரெக்ட்
அவன் பண்ற போராட்டத்துல தான் நமக்கு நிறைய விஷயம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, கைவிட்டு போகாம இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் அந்த மணிகண்டன்.
யாரோ இவன், யாரோ சொந்தம், யார்தான் இவனோ எதிர்பாராமலை.